அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதிக்காலம். சோலை என்னும் வானமானது மண்ணிலே இறங்குதல் போல் அல்லல் தீர்க்கும் அறநதியாக வந்த கங்கையினை ராமன் முதலானோர் காணுதல். பாடல் எண் 647. எல்லையில்லா சோலை வானம் இறங்கி மண்ணின் கரம் தொடவே, நல்லருள் நீர் தனை சுமந்தே நற்புவியில் உரம் இடவே, செல்லுகின்ற இடமெல்லாம் சீர்பெருக்கும் வரம் நடவே, அல்லல் தீர் கங்கையாகி அருள் நீரால் அறம் இடவே. இதுவே 647வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எல்லையில்லா சோலை வானம் இறங்கி மண்ணின் கரம் தொடவே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தனக்கென்று எல்லைகள் அற்று எங்கெங்கும் பரந்திருப்பது வானம். அவ்வாறு எல்லைகளே காணப்படாமல் திகழ்கின்ற வானமானது ஒரு சோலை போன்று காட்சியளிக்கிறது. அத்தகைய சோலையாகிய வானமானது மண்ணிலே இறங்கி வந்து மண்ணுடைய கரத்தினை பற்றி கொள்வது போல் நல்லருள் நீர் தனை சுமந்தே நற்புவியில் உரமிடவே. நல்லருள் நீர் என்னும் அருள் புரியக்கூடிய நீரினை, உயிர்களுக்கு ஆக்கம் விளைவிக்கும் நீரினை, உயிர்களை காக்கும் வல்லமை மிகுந்த நீரினை சுமந்தவாறே இந்த பூமியிலே வந்து பூமிக்கு உரம் என்னும் பலத்தினையும் பூமிக்கு ஆக்கம் என்னும் பலத்தினையும் வழங்கும் வண்ணமாக செயல்பட்டு செல்லுகின்ற இடமெல்லாம் சீர்பெருக்கும் வரம் நடவே. அந்த நதியானது தான் பயணித்து செல்லக்கூடிய அனைத்து இடங்களிலும் சீர் என்னும் செல்வத்தினை வளத்தினை பெருக்கக்கூடிய வரத்தினை நட்டு வைத்தல் போலவே அந்த நதியும் தன்னுடைய வளத்தினால் விளைவிக்கக்கூடிய நல்ல ஆக்கத்தினை தான் பயணம் செய்து செல்லக்கூடிய அனைத்து இடங்களிலும் பரப்பி வைக்கவே அல்லல் தீர் கங்கையாகி அருள் நீரால் அறமிடவே. உலகத்தின் அல்லல் என்னும் அனைத்து துன்பங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய கங்கை நதி என்னும் பெயரில் அந்த நதியானது அருள் நீர் என்னும் அன்பினால் விளையக்கூடிய, உயிர் அன்பினால் விளையக்கூடிய அனைத்து உயிர்களையும் காக்க வேண்டும் என்கிற வண்ணமாக எழக்கூடிய அன்பினால் விளையக்கூடிய அருள் நீரினால் உயிர்கள் மேல் கொண்ட அன்பினால் செய்யக்கூடிய அறத்தினை, உயிர்காக்கும் அறத்தினை அந்த நதி செய்வதற்காக வந்தது என்று ராமன் முதலானோர் அந்த நதியினை நேரில் நின்றவாறே கண்டனர். இதுவே 647வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 648வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.